ஜூட்டும் லினனும் கலந்த மாதிரியான ஒரு slub cotton double tone rayon cloth அப்படி கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு ஆலியா டைப்பில் உள்ள ஒரு டாப் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். கிளாத் வந்து ரொம்ப சூப்பரான கிளாத்தாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான கிளாத்தாக இருக்குது. 1000 ரேஞ்சஸில் ஷாப்பில் சேல் பண்ணக்கூடிய இந்த டாப் வந்து அவைலபிள் சைஸஸ் ஸ்க்ரீன்லேயே தெரியுது. 500 ருபீஸ் மட்டும்தான், ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வந்துடும். 3 டாப் எடுத்திங்கன்னா ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் popcorn மெட்டீரியல். popcorn மெட்டீரியல்னாலே நமக்கு தெரியும், மார்பிள் மாதிரி ஸ்கின்னுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் போட்டுக்கிறதுக்கு. இது எல்லாமே 350 ருபீஸ் மட்டும்தான், ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வந்துடும். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் popcorn top தான், ஷார்ட் டாப். இதுலேயே வந்து ஆல் ஓவர் the top வந்து சூப்பராக டிசைன் போட்டிருக்குது. 3/4 ஹேண்ட் வந்துடும். என்னென்ன சைஸ் அவைலபிள் இருக்குது அப்படின்றதும் ஸ்க்ரீன்லேயே காட்டியிருக்கோம். வீடியோவோட எண்டு வரைக்கும் பாருங்கள். எண்டு வரைக்குமே இந்த ஷார்ட் டாப் தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுவும் popcorn மெட்டீரியல் தான். 350 ருபீஸ், ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வந்துடும். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுல ஏதாவது 3 டாப் எடுத்திங்கன்னா ஃப்ரீ டெலிவரி தாராளமாக பண்ணிக்கலாம். இதில் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸு. ரீட்டைல் ஷாப்பில் ப்ரைஸ் நீங்கள் செக் பண்ணியே கூட நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ப்ரைஸ் வைஸ் ரொம்ப சூப்பரான ப்ரைஸ்.